வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா பீக்கங்காய் மசாலா செய்ய போகிறோம் சப்பாத்திக்கு. பார்க்கலாம் வாங்க எப்படி செய்யலாம். பீக்கங்காய் மசாலாவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு, ஜீரகம் போட்டுட்டோம், வெங்காயம் போட்டுட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்தா நல்லா வதங்கிடும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுருக்க பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பீக்கங்காய் நல்லா வதங்கிடுச்சு, இதுக்கான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள். காய் வேக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்த பிறகு பார்க்கலாம். பீக்கங்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்தி. பீக்கங்காய் மசாலா. Thank you for watching.